அனைவருக்கும் வணக்கம். அகம் சேனலின் பார்வையாளர்களை மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அகம் சேனல் நம்மை நாமே அறிந்து கொள்ளும் பயணத்தையும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறனை வளர்க்கும் மையமாக உருவாக்கப்பட்டுள்ளது. நான் உங்கள் வாசுகி. இந்த பயணத்தில் உங்களுக்கு துணையாக இருப்பேன். இங்கு நம்முடைய வாழ்க்கையை மேற்பரப்பில் மட்டும் பார்க்காமல் அதன் ஆழங்களை ஆராய்ந்து நம் வாழ்வை நேர்மறையாக மாற்றவும் நம்மை சக்தியுடன் கட்டமைக்கவும் நாம் ஆர்வமாக செயல்படுகிறோம். என் சொந்த வாழ்க்கை பயணத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏராளமாக இருந்தன. கடினமான நேரங்களில் முன்னேறுவதற்கு பிறரின் ஒப்புதல் மற்றும் வழிகாட்டல்களை தேடி பல சவால்களை சந்திக்க நேர்ந்தது. சில நேரங்களில் சோர்வடைந்தாலும் அமைதியை நாடும் ஆர்வம் தாகமும் என்னை முன்னெடு முன்னோக்கி செல்ல வைத்தது. என் குருவின் வழிகாட்டுதலின் கீழ் எதிர்மறை ஆற்றல்களில் இருந்து விடுபட்டு எனது உண்மையான சுயத்தை தழுவ கற்றுக்கொண்டேன். தெளிவு எனது வாழ்க்கையின் திசை காட்டியாக மாறி எனது பயணத்தை மேம்பட்ட நோக்கத்துடன் வழிநடத்த உதவியது. ஜோதிடம் எனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அளித்தது. இது எனது மனதின் ஆழங்களை புரிந்து வெளிப்படுத்தவும் நெறிப்படுத்தவும் உதவியது. ஜாதகங்களை வாசிக்கும் கலை எனக்கு ஒரு அற்புதமான ஆற்றலை வழங்கியது. இதன் மூலம் வாழ்க்கையின் சிக்கல்களை எளிதாக புரிந்து வழிகாட்ட கற்றுக்கொண்டேன். இந்த அகம் சேனலில் நாம் வாழ்க்கையின் ஆழமான பரிமாணங்களை ஆராய்ந்து அவற்றை எவ்வாறு நம் நாளாந்த வாழ்வில் நடைமுறைப்படுத்தலாம் என்பதை சிந்திப்போம். எனது பயணத்தின் ஆரம்பத்தில் என்னை நானே புரிந்து கொள்ள சிரமப்பட்டேன். ஆனால் இந்த பயணம் மூலம் கண்டுபிடித்த நடைமுறைகள் என் வாழ்க்கையில் சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தியது. அவற்றை உங்களுடன் பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இங்கே இந்த சேனல் மூலம் என் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு நம் ஆர்வத்தை தூண்டும் தலைப்புகளில் உங்களுடன் உரையாடி உங்கள் கேள்விகளுக்கு பதில் அளிக்க இருக்கிறேன். இதன் நோக்கம் உலகின் எந்த மூலையிலோ இருந்து கொண்டு வழிகாட்டுதலுக்காக தேடிக்கொண்டிருக்கும் ஆன்மாக்களை சென்றடைவதே. அவர்கள் அகம் சேனலில் இணைந்தால் அது மிகப்பெரிய மகிழ்ச்சி.
இந்த தருணத்தில் என்னை வழிநடத்தியவர்களுக்கு, மேலும் என்னை தொடர்ந்து வழிகாட்டி வருபவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தெளிவின் மூலம் விழிப்புணர்வு என்றால் என்ன என்பதை நன்கு சிந்தித்து பாருங்கள். இது நமது உண்மையான சுயத்தை அடைவதற்கான ஆழமான பயணம். வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் உள்ள நுட்பங்களை உணர்ந்து அதை எவ்வாறு கையாள்வது என்பது இந்த பயணத்தின் முக்கியத்துவம். இப்போது உங்களிடம் கேட்கிறேன், தெளிவின் மூலம் விழிப்புணர்வு என நீங்கள் உணர்ந்த தருணங்கள் உள்ளதா? இதை பற்றி சிந்தியுங்கள். அடுத்த பகுதியில் உங்கள் விழிப்புணர்வில் அதிகமான தெளிவை பெற்ற தருணங்களை நீங்கள் அனுபவித்ததுண்டா என்ற கேள்வியை நாங்கள் ஆராயப் போகிறோம். அதுவரை உங்கள் ஆர்வத்தை தக்க வைத்து தெளிவின் வெளிச்சத்தை தழுவுங்கள். நம் வாழ்க்கையில் தெளிவே நம்மை வழிநடத்தும் சக்தியாக அமையும். இதற்காக சில நேரம் எடுத்து ஆழமான சிந்தனைகளை வளர்க்க வேண்டும். தெளிவான சிந்தனையே வாழ்வின் இருளை நீக்கி நம்மை முன்னேற்றத்தை நோக்கி வழிநடத்தும். இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும், மற்றவர்களுடன் பகிரவும். நம் தெளிவே நமக்கு வழிகாட்டும். இத்துடன் நான் வாசுகி உங்கள் அகத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.